வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். கண்டிப்பாக நம்ம நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை, நியாயமான பிரார்த்தனை அனைத்துமே நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் வந்து நேற்றைய பதிவின் தொடர்ச்சி. பகவானும் ஸ்ரீ அன்னையைப் போல சில சமயங்களில் நடந்து கொள்கின்றார். அவர் அன்றாடம் எழுதும் சாவித்திரி பக்கங்களை கவிஞர்களாக இருக்கின்ற தன்னுடைய அன்பர்கள் சிலருக்கு அனுப்பி விமர்சனம் செய்ய சொல்வாராம். நியாயமாக பார்த்தால் உங்கள் படைப்புகளை விமர்சனம் செய்யும் தகுதி எங்களுக்கு ஏது என்று அவர்கள் மறுக்க வேண்டும். என்னவோ தெரியவில்லை, அவர்களும் வாங்கி படித்து விமர்சனம் செய்வார்களாம். தான் எழுதிய முதல் படலத்தை அவர் விமர்சனத்திற்கு அப்படியே அனுப்பியிருந்தார். அந்த படலத்தின் கடைசி வரியாக ஆங்கிலத்தில் எழுதியிருந்தாராம். அதை படித்த அவருடைய சீடர் ஒருவர் அந்த கடைசி வரி நன்றாக இல்லை, மாற்றி எழுதவும் என்று குறிப்பிட்டிருந்தாராம். பகவானும் அதை படித்துவிட்டு அந்த வரிதான் அந்த படலத்திலே சிறந்த வழி வரி, அதை மாற்ற சொல்கிறீர்களே என்று வருத்தப்பட்டு எழுதினாராம். இதை எதற்கு சொல்றேன் என்று வருத்தப்பட்டு எழுதினாராம். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், தன்னுடைய படைப்பின் சிறந்த அம்சத்தையே சீடர்கள் குறை சொல்லும் அளவிற்கு அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்து வைத்திருந்தார். இந்த சீடராவது நாகரிகமாக கருத்து வேறுபாடு தெரிவித்திருந்தால், ஆனால் ஸ்ரீ அன்னையின் சீடர் ஒருவர் ஸ்ரீ அன்னையோடு நேரடியாக வாக்குவாதமே செய்தாராம். ஸ்ரீ அன்னை தன்னுடைய இறுதி நாட்களில் அவருக்கு மெய் காப்பாளராக பணியாற்றி கொண்டிருந்த சீடரிடம் தான் சமாதி அடைந்து விட்டால் தன்னுடைய உடலை கீழே கொண்டு போக வேண்டாம் என்றும் தன்னுடைய அறையிலேயே தொடர்ந்து இருந்தால்தான் மறுபடியும் உடலுக்குள் வர வாய்ப்பு இருக்கிறது என்றும் தெரிவித்தார். ஆனால் அவரோ இதெல்லாம் நம்பும்படியாக இல்லை, உயிர் போய்விட்டது என்று தெரிந்தால் உடலை நான் கீழே கொண்டு சென்றே தீருவேன் என்று திட்டவட்டமாக பதிலளித்தாராம். ஸ்ரீ அன்னை ஒரு உத்தரவு இடுகிறார் என்றால் அதை மறுத்து பேசும் அளவுக்கு இந்த சாதகர் ஒரு சுதந்திரம் பெற்றிருந்தார். லட்சிய மனப்பான்மை லோகாயதமான வாழ்க்கையை சந்திக்கும் பொழுது தன்னுடைய உயர்ந்த நிலையிலிருந்து இறங்கி வந்து சமாதானம் செய்து கொள்கிறது. லட்சிய மனப்பான்மை அப்படியே பரிசுத்தமான லட்சிய கண்ணோட்டோ கண்ணோட்டத்துடன் வாழ்க்கையின் செயல்படுவது அரிது.
திருமணம் என்றால் இரண்டு உள்ளங்கள் இணைகிறது என்று சொல்கிறார்கள். நிஜ வாழ்க்கையில் இப்படியெல்லாம் திருமணம் அவை அமைவதில்லை. பணக்காரன் பணக்காரியைத்தான் மணந்து கொள்கிறான். ஏழை வாலிபன் பணக்கார பெண்ணை விரும்பினால் சமூகம் எதிர்ப்பு தெரிவிக்கின்றது. சம்மதம் பேசும் பொழுது பெண்ணினுடைய படிப்பு, வேலை, வருமானம் என்று எல்லாவற்றையும் விட அவளுக்கு எத்தனை பவுன் நகை போடுகிறீர்கள், எவ்வளவு சீர் செய்கிறீர்கள் என்றுதான் கேட்கின்றார்கள். இதை பொறுத்துதான் சம்மதம் என்று முடிவு செய்யப்படுகிறது. ஆண் கருப்பாக இருக்கிறான், வழுக்கையாக இருக்கிறான், தொப்பை விழுந்திருக்கிறது என்று எவ்வளவு குறைகள் இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நன்றாக சம்பாதிக்கிறானா, அவனையே வரனாக தேர்வு செய்கிறார்கள். கண் நிறைந்த கணவன் என்ற பழமொழிக்கு என்ன மதிப்பிருக்கிறது? நேர்மையான காவல் அதிகாரி தன் கடமையை சிறப்பாக நிறைவேற்ற விரும்புகிறார். ஊரில் உள்ள கடையில் அடிதடி செய்து மாமூல் வாங்கும் ரவுடியை கைது செய்து ஸ்டேஷனுக்கு அழைத்து வருகிறார். இவருக்கு மேலதிகாரி இவருக்கு ஃபோன் செய்து மந்திரி பிரஷர் கொடுக்கிறார். பேசாமல் ரவுடியை விட்டுவிடு என்று சொல்கிறார். மேலதிகாரி சொல்வது தவறு என்று தெரிந்தாலும் இவனால் ஒன்றும் செய்ய முடியாமல் பேசாமல் ரவுடியை விட்டுவிடுகிறான். நேர்மையாக பணியாற்ற விரும்பியவனுக்கு இப்படி ரவுடியை விட வேண்டுமென்றால் இது என் தொழிலுக்கே அவமானம் என்று குமுறுகிறான். இப்படி ரவுடியை விட வேண்டும் என்றால் இது என் தொழிலுக்கே அவமானம் என்று குமுறுகிறான். ஒரு அரசியல்வாதி நேர்மையாக மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்றுதான் அரசியலுக்கு வருகிறார். ஆனால் அவர் பதவியில் அமர்ந்தவுடன் அவருக்கு வேண்டியவர்கள், உறவினர்கள் என்று ஏராளமானோர் அவர் சிபார்சினை தேடி வருகிறார்கள். சிபார்சு செய்ய மாட்டேன் என்றால் உறவை முறித்துக் கொள்வோம் என்கிறார்கள். வேண்டியவர்களுக்கு டெண்டர் தர சொல்லி கேட்கிறார்கள். அவர் மாட்டேன் என்று சொல்கிறார். கட்சி தலைவரிடம் சென்று அவரை சொல்ல வைக்கிறார்கள். இப்போது மீற முடியாமல் ஒத்துக்கொள்கிறார். அவர்கள் கட்டு கட்டுகின்ற பாலம் தரமாக இல்லை என்று புகார் வருகிறது. இந்த டெண்டரை மந்திரி எப்படி கொடுத்தார் என்று சட்டத்தில் எதிர்க்கட்சியினர் திட்டுகிறார்கள். இதையெல்லாம் பொறுத்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்படியாக வாழ்க்கையில எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் உண்மையான, நேர்மையான, பரிசுத்தமான செயல்படுவதற்கு நடைமுறை வாழ்க்கை அனுமதிப்பதே இல்லை. எல்லா இடங்களிலும் லட்சியத்திற்கு ஒத்து வராத விஷயங்கள் தலையிடுவதால் அனுசரித்து போகும்படியாகி விடுகிறது. ஸ்ரீ அன்னை பக்தர் என்ற முறையில் லஞ்சம் கொடுக்காமல் நேர்மையாகத்தான் நடந்து கொள்ள விரும்புகிறோம். ஆனால் அரசாங்கத்துறைக்கு சென்றாலே காசு கொடுத்தால்தான் வேலை நடக்கும், இல்லை என்றால் காலம் கடத்துவார்கள் என்று பேசப்படுகின்றது. நெறியாக நடந்து கொள்கின்ற ஸ்ரீ அன்னை அன்பர்கள் ஒரு சிலர்தான். பெரும்பாலானோர் பெரும் பாலானோர் பேசாமல் காசை கொடுத்துவிட்டு வேலையை முடித்து கொண்டு போகிறார்கள். இப்படி இந்த நாலைந்து தடவை நடந்த பிறகு இவர்களுக்கு சாதாரண மனிதர்களுக்கும் வித்தியாசமே இல்லை என்றாகி விடுகின்றது. ஸ்ரீ கர்மயோகி அவர்களோ பிரச்சனை என்று வந்துவிட்டால் நம்பிக்கையால் தீர்த்து கொள்ள வேண்டும், நமக்கு தெரிந்த வழிகளை நாடக்கூடாதென்றார் என்கின்றார். நடைமுறையில் இது நம்மால் முடிகிறதா? வயிற்று வலி வருகிறது, தொடர்ந்து தினமும் வலிக்கும் பொழுது வயிற்றில் புண் வந்து விட்டதோ என்று சந்தேகம் எழுகின்றது. ஸ்ரீ கர்மயோகி அவர்களை கேட்டால் ஸ்ரீ அன்னையை சாந்தியை நம் உடம்பில் இறக்கினால் புண் ஆறிவிடும் என்பார். அந்த அளவுக்கு அவருக்கு நம்பிக்கை. ஸ்ரீ அன்னையை சாந்தியை அழைத்தால் உடனே அது நம் உடம்பில் இறங்குமா என்றெல்லாம் நமக்கு சந்தேகம் வருகிறது. பேசாமல் டாக்டரிடம் போய் மருந்து சீட்டு வாங்கி மாத்திரை வாங்கி சாப்பிட்டால் புண் ஆறிவிடும் என்று நமக்கு நாமே சமாதானம் சொல்லிக் கொள்கின்றோம். நாம் கொடுத்த கடனை வாங்கியவர் திரும்பி தருவதாக இல்லை. நாம் கேட்டு பார்க்கின்றோம், இப்பொழுது தருகிறேன் அப்பொழுது தருகிறேன் என்று காலம் கடத்துகிறார். பிரச்சனையை ஸ்ரீ அன்னைக்கு சமர்ப்பணம் செய்தால் வாங்கியவர் கொடுத்த கடனை திருப்பி கொடுத்து விடுகிறார் என்று ஸ்ரீ கர்மயோகி சொல் ஐயா சொல்கிறார். வாழ்க்கையில அவசரத்தாலும் நம் வேலை நடக்க வேண்டும் என்பதற்காகவும் நாம் நம்பிக்கையை இழக்கின்றோம். தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக வந்த கிருஷ்ண பகவானே தர்ம யுத்தத்தை நடத்தவில்லை, பொய்யான அணுகுமுறைகளை கையாண்டுகிறார். பாரத போரில் வென்றார். ஸ்ரீராமர் வாலியை மறைந்திருந்துதான் கொன்றார். ஊராரின் பேச்சுக்கு அஞ்சி கற்புக்கு அரசியான சீதா பிராட்டியை காட்டிற்கு அனுப்பினார். அவதார புருஷர்களே பொய்மை கலந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டுள்ள பொழுது சாதாரண மனிதர்களாகிய நாமெல்லாம் எம்மாத்திரம்? சத்திய ஜீவியம் இப்பொழுதுதான் பூமியில் இறங்கி அதனுடைய வேலையை ஆரம்பித்துள்ளது. அதனுடைய வீரிய முழு வீச்சில் வெளிப்படும் பொழுது லட்சிய வாழ்க்கையை பொய்யின் கலப்பிடம் இல்லாமல் நாம் வாழலாம் போல் இருக்கின்றது. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு ரொம்ப அருமையான பதிவு. நீங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.